ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஐடிகே வாலண்டியர்ஸ் எல்லாருக்கும் எனது வணக்கங்கள். அதாவது நம்மளுடைய ஐடிகேல வந்து ஒரு ப- ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய சேலரி பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது நம்மளுடைய இன்சென்டிவ் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நான் முன்னாடி பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நம்மளுக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து கரெக்டாக வர வச்சுருவாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டூ மந்த் த்ரீ மந்த் அந்த மாதிரி சேர்த்து போட்டாங்க. ஸோ இப்போ நம்ம பிப்ரவரி மாதத்துக்கான சேலரி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ நம்ம ஏப்ரல் மாதத்தில் இருக்கிறோம். ஸோ பிப்ரவரிக்கான ப்ராசஸ் வந்து இந்த வார இறுதிக்குள்ளே, அதாவது ஏப்ரல் மாத முதல் வார இறுதிக்குள்ளே, அதாவது சண்டேக்குள்ளே நம்மளுக்கு வந்து பிப்ரவரி மாதத்துக்கான காசு வந்து கிரெடிட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மார்ச் மாதம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, மார்ச் மாதத்துக்கு வந்து இந்த மாதம் இறுதிக்குள்ளே நாங்கள் நாங்கள் பேங்க்கில் ப்ராசஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை இந்த மாதம் கடைசியில் வரலாம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மே மாதம் முதல்ல வந்து பி மார்ச் மாதத்துக்கான சேலரி வரும். ஒருவேளை சேர்த்து பி மார்ச் ஏப்ரல் சேர்த்தும் வரலாம். என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இது பா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் பிப்ரவரி மாதத்துக்கான பைசா மட்டும் இந்த வார இறுதிக்குள்ளேயே உங்களுக்கு வந்துடும். Thank you.